எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு விஷயத்த அலசி ஆராய போறோம். இது நம்ம குடும்பத்தோட ஆரோக்கியத்தை நாம பாக்குற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு திட்டம். இது வெறும் டயட், எக்ஸசைஸ் பத்தி மட்டும் இல்ல, இது உங்க தலைமுறைக்காக, ஏன் உங்களுக்கு பின்னாடி வரப்போற பல தலைமுறைகளுக்காக நீங்க உருவாக்க போற ஒரு ஆரோக்கியமான பாரம்பரியத்தை பத்தினது.
இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே என்னைக்காவது ஒரு நாள் மனசுல வந்திருக்கும் இல்லையா? எங்க அப்பாக்கு சுகர் இருந்துச்சு, எங்க தாத்தாக்கு பிரஷர் இருந்துச்சு, அப்போ எனக்கும் கண்டிப்பா வருமா? இதுதான் என் தலையெழுத்தா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்க்கலாம்.
இது கேட்க கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் இதுதான் நிஜம். சில குடும்பங்கள்ல பாட்டியோட கைப்பக்குவமும் சமையல் ரகசியங்களும் அடுத்த தலைமுறைக்கு அப்படியே போகுது. ஆனா இன்னும் சில குடும்பங்கள்ல அதே மாதிரி சர்க்கரை நோய், இதய நோய் மாதிரியான நாள்பட்ட நோய்களோட சுழற்சி தலைமுறை தலைமுறையா தொடர்ந்துட்டே இருக்கு.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த நோய்களோட தொடர்கதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு ஆளா நீங்க இருந்தா எப்படி இருக்கும்? உங்க குடும்பத்தோட ஆரோக்கிய வரலாற்றுல ஒரு புதிய ஒரு ஹெல்தியான அத்தியாயத்தை எழுதுற ஹீரோவா நீங்க மாற முடியும். அது எப்படின்னு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம்.
சரி, இப்போ நாம விஷயத்துக்குள்ள போலாம். எதிர்காலத்தை மாத்தணும்னா முதல்ல நாம கடந்த காலத்தை சரியா புரிஞ்சுக்கணும். நம்ம குடும்பத்தோட ஆரோக்கிய பயணம் எங்க ஆரம்பிச்சுது, அது எப்படி இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்குன்னு நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த முழு விஷயத்திலயுமே ரொம்ப முக்கியமான ஒரு பார்வை மாற்றம். பொதுவா பரம்பரை வியாதிங்கிறத நம்மால மாத்த முடியாத ஒரு விதின்னு தான் நாம நினைப்போம். ஆனா இந்த ஏழு தலைமுறை பார்வை என்ன சொல்லுதுன்னா, அது விதி இல்ல, அது ஒரு மேப், ஒரு வரைபடம். அந்த மேப்பை வச்சு நாம் ஒரு ஆரோக்கியமான பாதைக்கு மாறி போக முடியும்னு சொல்லுது.
அப்போ அந்த மேப்ப வச்சு பாதையை மாத்துற வேலையை யார் செய்யறது? அதுதான் நீங்க. இப்போ நாம இந்த திட்டத்தோட மையக்கருத்துக்கு வரோம். அதாவது நீங்க எப்படி ஒரு பாலமா இருந்து இந்த மாற்றத்தை உருவாக்க போறீங்கன்னு பார்க்கலாம்.
இந்த டைம் லைனை பாருங்க. இதுதான் நம்மளோட மேப். உங்களுக்கு முன்னாடி மூணு தலைமுறை, அதாவது உங்க கொள்ளு தாத்தா பாட்டி வரைக்கும். உங்களுக்கு பின்னாடி மூணு தலைமுறை, உங்க கொள்ளு பேர பிள்ளைங்க வரைக்கும். இதுல நீங்க தான் தலைமுறை ஜீரோ. கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் இணைக்கிற மிக முக்கியமான ஒரு கண்ணி நீங்க தான்.
சிம்பிளா சொல்லணும்னா நீங்க தான் அந்த பிரிட்ஜ் ஜெனரேஷன், அதாவது பாலமா இருக்கிற தலைமுறை. கடந்த காலத்துல இருந்து வந்த நோய்களோட சுழற்சியை நிறுத்தி எதிர்கால தலைமுறைக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை அமைச்சு தர பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. இது ஒரு பெரிய பொறுப்பு தான். ஆனா அதே சமயம் இது ஒரு அருமையான வாய்ப்பும் கூட.
சரி, ஒரு பாலமா மாறணும்னா அதுக்கு சில கருவிகள் வேணும் இல்லையா? சும்மா இருந்தா மட்டும் போதாது. அந்த கருவிகள் என்ன? அது வெறும் தகவலா இல்லாம எப்படி அறிவா ஞானமா மாறுதுன்னு இந்த பகுதியில பார்க்கலாம்.
பாருங்க, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல் அஞ்சு கட்டமா மாறுது. முதல்ல டேட்டா, அதாவது உங்க பிளட் சுகர் லெவல் மாதிரி வெறும் நம்பர்ஸ். அந்த நம்பர்ஸ் ஏன் அப்படி இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கும் போது அது அறிவா மாறுது. அந்த அறிவை வச்சு நீங்க சில விஷயங்களை முயற்சி செஞ்சு பார்க்கும்போது அது அனுபவமா மாறுது.
அந்த அனுபவத்திலிருந்து புதுசா யோசிக்கும் போது அது படைப்பாற்றல். கடைசியா இது எல்லாத்துல இருந்தும் நீங்க கத்துக்கிற அடிப்படை உண்மைகள் தான் ஞானம். இந்த அட்டவணை ரொம்ப தெளிவா காட்டுது. ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒரு பங்கு இருக்கு. நம்ம அப்பா அம்மா மைனஸ் ஒன் நமக்கு சில பழக்க வழக்கங்களை உருவாக்குறாங்க. நம்ம பிள்ளைங்க பிளஸ் ஒன் நம்ம கிட்ட இருந்து திறமைகளை கத்துக்கறாங்க. ஆனா இதுக்கு நடுவுல இருக்கிற நீங்க தான் ஜீரோ, பாலம், விஞ்ஞானி, ஆசிரியர்னு பல ரோல்ஸ் எடுக்கிறீங்க. இப்போ நேரடியா செயல் திட்டத்துக்கு வருவோம். தலைமுறை ஜீரோவா இருக்கிற நீங்க என்னென்ன விஷயங்களை சரியா செய்யணும், உங்களுக்கான மாஸ்டர் பிளான் என்னன்னு இப்ப பார்க்கலாம். உங்களுக்கான மாஸ்டர் பிளான் ரொம்ப சிம்பிள். அதுல மொத்தம் ஏழு முக்கியமான கட்டங்கள் இருக்கு. இந்த ஏழு விஷயங்கள்ல நீங்க மாஸ்டர் ஆயிட்டீங்கன்னா உங்க குடும்பத்தோட ஆரோக்கிய பாரம்பரியத்தை நீங்க முழுசா மாத்தி எழுதிடலாம். இந்த ஏழு விஷயங்களையும் பாருங்க. முதல்ல நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் என்னென்ன நோய்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் நம்மளோட உணவு, உடற்பயிற்சி, தூக்கம், மன அழுத்தம் இதையெல்லாம் ஒரு சிஸ்டமா மாத்துறது. அப்புறம் இதையெல்லாம் சரியா கண்காணிக்கிறது. கடைசியா நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் அடுத்த தலைமுறைக்கு எப்படி எடுத்துச் சொல்றதுன்னு திட்டமிடுறது. சரி, இப்போ நீங்க எல்லாத்தையும் கத்துக்கிட்டீங்க. ஆனா இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களோடயே நின்னுடக்கூடாது இல்லையா? இதை எப்படி அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறது? இதுதான் இந்த பயணத்தோட மிக மிக முக்கியமான கட்டம். உங்க குழந்தைகளுக்கு, அதாவது அடுத்த தலைமுறைக்கு நோய் வரதுக்கு முன்னாடி எப்படி தடுக்கணும்னு சின்ன வயசுலயே சொல்லிக் கொடுக்கணும். ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இல்லாம சாப்பாடு, விளையாட்டு, தூக்கம் பத்தின சிம்பிளான ரூல்ஸை சொல்லிக் கொடுத்தா போதும். ஆரோக்கியம் அவங்களோட இயல்பான ஒரு பழக்கமா மாறிடும்.
உங்க பேர குழந்தைகளுக்கு இன்னும் ஒரு படி மேல போய் சிஸ்டம்ஸ கத்துக் கொடுக்கணும். அதாவது ஒரு பிளட் ரிப்போர்ட்டை எப்படி பாக்குறது, ஒரு வாரத்துக்கு தேவையான ஆரோக்கியமான உணவை எப்படி பட்ஜெட் போட்டு பிளான் பண்றதுன்னு சொல்லிக் கொடுக்கணும். அப்போதான் அவங்க ஒரு குடும்பமா ஆரோக்கியத்தை நிர்வகிக்க கத்துப்பாங்க.
கடைசியா உங்க கொள்ளு பேர பிள்ளைங்க, அவங்க நீங்க சொல்லிக் கொடுத்தத வெறும் ஃபாலோ பண்ணா மட்டும் பத்தாது. அவங்க புதுசா யோசிக்கணும். அவங்க காலத்துக்கு ஏத்த மாதிரி, புதிய அறிவியல் உண்மைகளுக்கு ஏத்த மாதிரி குடும்பத்தோட ஆரோக்கிய பிளான அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். இது வெறும் பேச்சா இல்லாம இத நீங்க நிஜமாவே செயல்படுத்தலாம். ஒரு ஃபைல் இல்லனா ஒரு டைரி மாதிரி ரெடி பண்ணுங்க. அதுல உங்க குடும்ப நோய் வரலாறு, உங்க வாராந்திர சுகர், பிரஷர் அளவுகள், நீங்க செஞ்சு பார்த்த டயட் சோதனைகள், ஆரோக்கியமான சமையல் குறிப்புகள், அப்புறம் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க சில டிப்ஸ், இதையெல்லாம் எழுதி வைங்க. இந்த ஞானத்தை கடத்துறத உங்க குடும்பத்துல ஒரு வருடாந்திர விழாவா மாத்திடுங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் எல்லாரும் ஒன்னா கூடி அந்த வருஷம் நீங்க கத்துக்கிட்டத பத்தி பேசுங்க. உங்க பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல பழக்கத்தையும், பேர பிள்ளைகளுக்கு ஒரு சிஸ்டத்தையும், அதுக்கு அடுத்த தலைமுறைக்கு ஒரு கொள்கையையும் சொல்லிக் கொடுங்க.
கடைசியா சொல்ல வர்றது இதுதான். ஆரோக்கியங்கிறது தினமும் காலையில எந்திரிச்சு இன்னைக்கு நான் இதை செய்யணும்னு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ற ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. அது உங்க குடும்பத்தோட கலாச்சாரமா, உங்க ரத்தத்துல ஊறுன ஒரு பாரம்பரியமா மாறணும். அந்த மாற்றத்தை உருவாக்குற பாலமா நீங்க இருக்க முடியும். அந்த சக்தியும் உங்க கையில தான் இருக்கு.